ஏனன்றே உன் எண்ணத்தில் பழகாலம் கேளன்றே. அறிவு செந்தியை தீ மூட்டினார், நம் தலைமுறை வாழ வழிகாட்டினார். அவர் ஒரு வரலாற்று காவியம், நம் அகத்தினிலே அழியாத ஓவியம். அவர் ஒரு வரலாற்று காவியம். தாமாகவே பகையை சாடினார், தமிழ் சமுதாயம் வாழ்வதற்கு போராடினார். தாமாகவே பகையை சாடினார், தமிழ் சமுதாயம் வாழ்வதற்கு போராடினார். பெரியார் ஒருவர் இல்லையே, தமிழ் சமுதாய மறுமலர்ச்சி இல்லையே. பெரியார் ஒருவர் இல்லையே, தமிழ் சமுதாய மறுமலர்ச்சி இல்லையே. அவர் ஒரு வரலாற்று காவியம், நம் அகத்தினிலே என்னாலும் அழியாத ஓவியம். அவர் ஒரு வரலாற்று காவியம். பயிரினை களைதின்ற போதிலும் உயர் பண்பினை காத்திட வந்தவர். பயிரினை களைதின்ற போதிலும் உயர் பண்பினை காத்திட வந்தவர். உயிரினை விடுகின்ற போதிலும் கொள்கை உறுதியிலே தளராது நின்றவர். அவர் ஒரு வரலாற்று காவியம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது தோழர்களுடன் சென்று நம்முடைய சாதி ஒழிப்பு போராட்டத்தில் நினைவு கல்வெட்டு அருகில் உள்ள கொடிக்கம்பத்திலே அன்பு மகள் நர்மதா அவர்கள் கொடியேற்றி வைத்து தொடர்ந்து கூட்டம் நடைபெறும். இப்பொழுது கொடியேற்றுவதற்காக இங்கே செல்ல இருக்கிறோம். கொடியேற்றுவதற்கு நிகழ்ச்சி தொடரும். இந்த மண்ணிலே உயிர் நீத்த 43 தியாகிகளுடைய கல்வெட்டு நிற்கிறது உங்கள் ஊர் முகப்பிலே. அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த இடத்திலே கழக கொடியினை ஏற்றி வைத்துவிட்டு வந்து நிகழ்ச்சி தொடரும். அமைதியாக அமர்வோம்.